வணக்கம். இன்னைக்கு நாம ரொம்ப ஆழமா ஒரு விஷயத்தை அலச போறோம். ரமேஷ் எஸ் பாஸ்கர் எழுதின Explorations into the Eternal: Forays into the Teaching of Nisargadatta Maharaj அப்படிங்கிற புத்தகத்தை பத்தி தான். நீங்க கேட்டுக்கிட்ட மாதிரி இந்த புத்தகம் முழுசையும் அலச போறோம்.
ஆமா, இது நிசர்கதத்த மகாராஜோட போதனைகளை மையமா வச்சிருந்தாலும் பாஸ்கர் அத தத்துவம், அப்புறம் அறிவியல், ஏன் அவரோட சொந்த அனுபவம்னு பல கோணங்கள்ல பாக்குறாரு.
கரெக்ட். வெறும் போதனையா இல்லாம அதை மாடர்ன் அறிவியல், குவாண்டம் தியரி, ரிலேட்டிவிட்டின்னு எல்லாத்தோடையும் இணைச்சு பார்க்கறது தான் இதுல சுவாரஸ்யமே. முக்கியமா முழு புத்தகத்தையும் நம்ம கவர் பண்ணணுங்கிறது தான் நோக்கம்.
நிச்சயமா. உணர்வு நிலை, இந்த நான்கிற எண்ணம், அப்புறம் இந்த செயலின்மை, அதாவது நாம எதுவும் செய்யலைங்கிற கருத்து, யதார்த்தம்னா என்ன, இப்படி பல விஷயங்களை பாஸ்கர் எப்படி விளக்குறாருன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த புத்தகத்தை அவர் எழுதுனதுக்கு ஒரு காரணம் சொல்றாரு. இளம் வயசு தேடுனர்கள் அவர்கிட்ட வந்து பேசுனது தான் ஆரம்பமா.
ஆமா, அதுவும் வெளிநாடுகள்ல இருந்து வந்து மகாராஜோட போதனைகள்ல ஆர்வம் காட்டினவங்களோட உரையாடல் தான் முக்கிய தூண்டுதலா இருந்திருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா தற்செயலா எதுவும் நடக்கல, எல்லாமே பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம்தான் அப்படின்னு அவர் நம்புறாரு.
அது மட்டும் இல்ல, மகாராஜா இவரை கூப்பிட்டு இந்த போதனைகளை பத்தி பேசு, எழுதுன்னு சொன்னதான் சொல்றாரு. அதுவும் அவர் மறையறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி. இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு மாதிரி விதிவாசமான மாதிரி இல்லையா?
ஆமா, அது பாஸ்கருக்கு பெரிய தாக்கத்தை கொடுத்திருக்கணும். பதிப்பாசிரியர் குறிப்புலயும் அது சொல்றாங்க. மகாராஜோட பேஸ்ல இருந்து பாஸ்கர் நம்ம யோக வாசிஷ்டம், அப்புறம் லாவோட்சு மாதிரி தத்துவ ஞானிகள், ஈவன் நவீன அறிவியல்னு ஒரு பெரிய கேன்வாஸ்ல உரையாடுறாரு.
சரி, இப்ப நாம புத்தகத்தோட மைய கருத்துக்களுக்கு போவோம். மகாராஜோட முக்கிய போதனைகள். முதல்ல உணர்வு நிலை இல்லனா இருப்புணர்வு, கான்ஷியஸ்னஸ், இத பத்தி என்ன சொல்றாரு? இது ரொம்ப அடிப்படை தானே?
அடிப்படை, ஆனா ரொம்ப ஆழமானதும் கூட. மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நாம பாக்கணும் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாமே நம்மளோட இருப்பு உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ்க்கு உள்ள நடக்கிற ஒரு தோற்றம் மட்டும்தான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது எப்படி பிரபஞ்சம் உணர்வு நிலைக்குள்ள தோற்றமா? அப்ப நாம உலகத்தை உருவாக்கலையா?
நல்ல கேள்வி. மகாராஜ் பார்வையில நாம, அதாவது உயிரினங்கள், இந்த தோற்றத்தோட ஒரு பகுதி. நாம இத அறியறோம், அவ்வளவுதான். நாம உருவாக்கல. நம்மோட அந்த நான் இருக்கிறேன், ஐயாம்ங்கிற உணர்வு இருக்கே, அதுதான் முதல் எண்ணம். மத்த எல்லாத்துக்கும் அதுதான் மூலம்.
ஓ, அப்போ அந்த நான் இருக்கிறேங்கிற உணர்வுல நிலைச்சு நிக்கணுமா, உடம்போட அடையாளப்படுத்திக்காம?
ஆமா, அந்த உணர்வுல உடம்போட நம்மள போட்டு குழப்பிக்காம உறுதியா நிக்கிறது தான் அமைதிக்கும் விடுதலைக்கும் வழின்னு சொல்றாரு.
சரி, இது ஓரளவுக்கு புரியுது. ஆனா அடுத்து வர்றது தான் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே சவாலானது. தனிநபர் செயல்பாடு இன்மை.
நோ இண்டிவிஜுவல் டூவர்ஷிப், அதாவது நான் செய்யறேன்னு நினைக்கிறதே தப்புங்கிறாரா? அது எப்படிங்க?
இதுதான் மகாராஜோட போதனைகள்ல ரொம்ப புரட்சிகரமான, அதே சமயம் ஜீர்ணிக்க கஷ்டமான விஷயம். நான் இத செஞ்சேன், நான் முடிவெடுத்தேன், என்னோட முயற்சி, இந்த மாதிரி ஒரு தனி நபர் அவரோட சுய விருப்பத்தோட இயங்குறாருங்கிற எண்ணமே ஞானத்துக்கு எதிரானதுங்கிறாரு. அகந்தை அழியணும்னா இந்த எண்ணம் போகணும்.
என்ன சொல்றீங்க? அப்போ நான் காலையில எந்திரிச்சு இங்க வந்தது கூட நான் செஞ்சது இல்லையா? நம்பவே முடியலையே.
ஹஹா, நீங்க கேக்குறது புரியுது. இது எல்லாருக்கும் வர்ற கேள்விதான். மகாராஜ் பார்வையில எல்லா செயலும் பிரபஞ்சத்தோட ஒட்டுமொத்த இயக்கத்தோட ஒரு பகுதியா தானா நடக்குது. அவரே சொல்ற மாதிரி வாழ்க்கை நம்மால வாழ்விக்கப்படுது, பீயிங் லிவ்ட், நாமெல்லாம் வாழல.
வாழ்விக்கப்படுதா?
ஆமா, நீ விரும்புனத செய்ன்னு அவர் சொன்னதுக்கு ஆழமான அர்த்தம் என்னன்னா, உண்மையில நமக்குன்னு தேர்வில்ல. எது நடக்கணுமோ அது பிரபஞ்ச நியதிப்படி நடக்கும்.
அப்பா, இது உண்மையிலே ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். அப்போ நம்ம முயற்சிகளுக்கு என்ன அர்த்தம்? புரிதலுக்கும் செயலுக்கும் என்ன தொடர்பு? சும்மா உட்காந்துடணுமா?
இல்ல இல்ல, சும்மா இருக்கிறது இல்ல. மகாராஜ் ஜோர் கொடுக்கறது ஆழமான புரிதலுக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் தான். அதுதான் ஞானம். இந்த அடிப்படை உண்மைய, அதாவது நான் செய்பவன் அல்லங்கிறத ஆழமா உணர்ந்துட்டா, அதுக்கப்புறம் நான் ஞானம் அடையணும்னு நாமளா முயற்சி பண்ற தியானம் மாதிரி விஷயங்கள் கூட அகந்தைய வளர்த்து தடையா மாறிடும்னு சொல்றாரு.
அப்போ தியானமே பண்ணக்கூடாதா?
பண்ணலாம், ஆனா அதோட நோக்கம் வேற. உண்மையான தியானங்கிறது நம்ம உணர்வு நிலையில எண்ணங்கள், உணர்ச்சிகள், உணர்வுகள்லாம் வந்து போகுது இல்லையா, அத எதுலயும் ஒட்டிக்காம சும்மா ஒரு சாட்சியா பாத்துக்கிட்டே இருக்கிறது. அத ஒரு செயலா பார்க்காம ஒரு இயல்பான இருப்பா பாக்குறது.
ஓகே ஓகே, சாட்சியா இருக்கிறது சரி. இந்த நான் செய்பவன் அல்லங்கிற புரிதலோட நாம பார்க்கிற இந்த யதார்த்தம், இந்த உலகம் பத்தி என்ன சொல்றாரு?
பாஸ்கர் இத நல்லா விளக்குறாரு. நாம பாக்குற உணர்ற இந்த உலகம், அதாவது தோற்ற பிரபஞ்சம், ஃபினாமினல் மேனிஃபெஸ்டேஷன், இதுக்கு பின்னாடி இருக்கிற பெயர் உருவம் இல்லாத அறிய முடியாத ஒரு மூல உண்மை நியூமினான்னு சொல்வாங்க. அதோட வெளிப்பாடுதான். கோடிக்கணக்கான உயிரினங்கள், நட்சத்திரங்கள் எல்லாமே இந்த தோற்றத்தோட பாகங்கள் தான்.
அப்போ இந்த நான், அதாவது இந்த உடம்பு, மனசு, அடையாளம்,
அதுவும் இந்த தோற்றத்தோட ஒரு பகுதி தான், ஒரு தோற்றம். ஆனா நம்ம உண்மையான சுயம்ங்கிறது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட, காலமே இல்லாத, எல்லையே இல்லாத அந்த நான், ஐங்கிற தூய இருப்புணர்வு.
பிரபஞ்சமே அந்த இருப்புணர்வு மேல வர்ற ஒரு கனவு மாதிரிங்கிறீங்களா?
கிட்டத்தட்ட அப்படிதான். அந்த தோற்றத்தை நான் தான் இதுன்னு நம்பாம அதை நிராகரிச்சா மிச்சம் இருக்கிறது தான் உண்மையான யதார்த்தம்.
இது பெரிய பார்வை மாற்றம். சரி, இப்போ இந்த உண்மையை உணர்ந்த ஒரு ஞானி பத்தி பேசலாம். அவர் எப்படி இருப்பாரு? நாம நினைக்கிற மாதிரி தியானத்திலேயே இருப்பாரா?
அங்கதான் பாஸ்கர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
ஞானி பத்தி நாம வச்சிருக்கிற கற்பனை வேற, யதார்த்தம் வேறையா இருக்கலாம். ஞானி நிகழ்காலத்துல வாழ்றவரு, பற்றில்லாம இருக்கிறவரு, தன்னிச்சையா செயல்படுறவரு. ஆனா அவரோட வெளித்தோற்றம் அது எப்படி வேணா இருக்கலாம்.
எப்படி வேணா இருக்கலாம்னா?
ஒரு சாதாரண குடும்பஸ்தரா, சட்டுன்னு கோவப்படுறவர் மாதிரி, ஒரு துறவியா, சமூக சேவகரா, டீச்சரா, இல்ல எதுவுமே செய்யாம சும்மா இருக்கிறவரா கூட இருக்கலாம்.
அப்போ நம்மளோட நல்லது கெட்டது, சரின்னு தப்புன்னு அளவுகோலை வச்சு அவங்கள எடை போடவே முடியாதா?
நிச்சயமா முடியாது. ஏன்னா ஞானி தனிப்பட்ட விருப்ப வெறுப்புல செயல்படல. அவர் வந்து அந்த முழு பிரபஞ்சத்தோட அந்த பிரக்ஞையோட ஒரு கருவியா இருக்கிறாரு. பாஸ்கர் சொல்ற மாதிரி ஞானி வந்து குறையில்லாதவர் இல்ல, ஆனா முழுமையானவர், டோட்டல், எல்லா முரண்பாடுகளையும் உள்ளடக்குனவர்.
ஒரு நடிகர் நாடகத்தை நடிச்சாலும் தான் நடிக்கிறேன்னு உள்ளுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொன்னீங்களே, அதனால உதாரணம்.
ஆமா, உலகத்துல அவரோட பங்கு செய்வாரு, ஆனா அதுல சிக்கிக்க மாட்டாரு. இன்னொரு விஷயம், நாம ஞானிய பத்தி ஒரு பிம்பம் வச்சிருந்தோம்னா அது நம்மளோட எதிர்பார்ப்பு, நம்ம அகங்காரத்தோட வெளிப்பாடுதான். ஞானிக்கே தன்னை பத்தி எந்த பிம்பமும் கிடையாது.
புரியுது. இது நம்மள சுய விசாரணை பத்தி யோசிக்க வைக்குது. நான் யார் என்கிற கேள்வி எப்படி உதவுது?
ஆமா, முழிச்சிருக்கும் போது வந்து தூங்கும்போது காணாம போறானே அந்த நான் யாரு? இதுதான் கேள்வி. நாம உணர்ற பொருளும் சரி, உணர்ற நாமளும் சரி, ரெண்டுமே அந்த உணர்வு நிலைக்குள்ள வர்ற தோற்றங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அந்த அறிவோட மூலத்துக்கே திரும்பி போற மாதிரி.
தத்துவமசி, நீ அதுவா இருக்க, அதை உணர்றது தான் இதுவா?
ஆமாம், அந்த உண்மையை அறியறது தான் நோக்கம். ஆனா ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, நான் தன்னிச்சையா இருக்கணும்னு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சியே தன்னிச்சையை கெடுத்துடும்.
அப்போ என்ன பண்றது?
இந்த அடிப்படை உண்மைகளை, நான் செய்பவன் இல்ல, எல்லாம் தோற்றம்தான், இதையெல்லாம் தெளிவா ஆழமா புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம செயல்கள் தானாவே எந்த விருப்பு விருப்பம் இல்லாம தன்னிச்சையா நடக்கும்னு பாஸ்கர் சொல்றாரு.
அதனாலதான் ஞானிய மகாபோகின்னு சொல்றாரா, எல்லாத்தையும் முழுமையா அனுபவிக்கிறவர்னு.
கரெக்ட். ஏன்னா அவர் ஒவ்வொரு நிமிஷமும் முழுசா அங்க இருக்காரு. போனத பத்தியோ வரத பத்தியோ யோசனை இல்ல. அதனால அப்போ என்ன நடக்குதோ அத முழு கவனத்தோட அனுபவிக்கிறாரு. அது சாதாரண டீ குடிக்கிறதா இருந்தா கூட.
இது பயம், நிகழ்கணம், குழந்தைத்தனம், இது மூணுக்கும் இருக்கிற தொடர்பு பத்தி பேசுறதுக்கு நல்லா இட்டு செல்லுது. பயம் எங்கேருந்து வருதுன்னு பாஸ்கர் சொல்றாரு.
பயம் அது முக்கியமா நம்மள அந்த உடம்பு மனசோட நிரந்தரமா அடையாளப்படுத்திக்கிறதுனாலயும் எதிர்காலத்தை பத்தி ஆசை, கவலை, திட்டன்னு யோசிக்கிறதுனால தான் வருது. நாம தனி ஆள் இல்ல, பிரபஞ்சத்தோட ஒரு பகுதிங்கிறத உணரும் போது அந்த பயம் அடிபட்டு போயிடும்.
நிகழ்கணம் பத்தி அவர் சொல்றது, நான் ஐங்கிறது காலமில்லாத நிகழ்கணம், ஆனா நான் மீங்கிறது இறந்த காலத்துல இருந்து எதிர்காலத்துக்கு போற மனசோட ஓட்டம். இதுவும் முக்கியமா படுது.
ஆமா, நம்ம உண்மை இயல்பு நான் ஐ காலமற்றது.
ஆனா நம்ம புலன்கள் ஒரு விஷயத்த உணர்ந்து மனசு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் எடுக்குது இல்லையா? அதனால நாம இப்போன்னு அறியும் போதே அது கடந்த காலம் ஆயிடுது. அதனால அந்த காலமற்ற தன்மையில நான் காலமற்றவன்கிற உணர்வுல இருக்கிறது தான் துக்கத்தை தவிர்க்கும் வழி.
குழந்தையும் ஞானியும் ஒண்ணு மாதிரி, ஆனா வித்தியாசம் இருக்குன்னு சொன்னீங்களே.
ஆமா, குழந்தை நிகழ்காலத்துல இருக்கு, ஞானி மாதிரி, கவலை இல்லாம. ஆனா குழந்தைக்கு அறிவில்ல, அறியாமையில இருக்கு. அறிவு வளர வளர நான் வருது, நல்லது கெட்டது வருது, பிரச்சனையும் வருது. ஞானி வந்து அறிவோடியே இதெல்லாம் கடந்து மறுபடியும் அந்த குழந்தை மாதிரி நிகழ்காலத்துக்கு வராரு. ஆனா அறியாமையோட இல்ல, முழு தெளிவோட, ஞானத்தோட.
அருமை. அடுத்து குவாண்டம் இயற்பியலோட கனெக்ட் பண்றாரே, தனிப்பட்ட பார்வையாளர்னு யாரும் இல்ல, முழுமையான பார்வைன்னு. அது என்ன?
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி. குவாண்டம் பிசிக்ஸ் என்ன சொல்லுது? ரொம்ப சின்ன அளவுல அணுக்கள் மட்டத்துல பொருட்கள் தனித்தனியா இல்ல, எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு, என்டாங்கிள்மெண்ட்னு சொல்லுது. அது மட்டும் இல்ல, நாம ஒன்ன பாக்குற செயலே அதோட தன்மைய மாட்டுதுங்குது. அதாவது பாக்குற நாமளும் அப்சர்வர், அந்த நிகழ்வோட ஒரு அங்கம், பார்ட்டிசிபென்ட்.
ஓ, நாம வெளியிருந்து பார்க்கல, நாமளும் உள்ள இருக்கோமா?
ஆமா, இது மகாராஜ் சொல்றதோட எப்படி பொருந்துதுன்னா, பாக்குற நாமளும் பார்க்கப்படுற உலகமும் ரெண்டு இல்ல, ஒரே முழுமையோட பகுதிகள். உலகத்தை நான் வேற அது வேறேன்னு புறநிலையா அப்ஜெக்டிவா பார்க்காம, இதுவும் என்னோட வெளிப்பாடுதான்னு அகநிலையா சப்ஜெக்டிவா பாக்குறது தான் முழுமையான பார்வைங்கிறாரு. சுருக்கமா சொன்னா, எதை பத்தியும் மனசால கருத்து உருவாக்கிக்கிட்டே இருக்கிறத நிறுத்துறது.
அப்ப நாம நம்மள உடல் மனக்கருவின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு உண்மையில நாம அந்த உணர்வு நிலைதாங்கிறத மறந்துடுறோமா?
அதுதான் விஷயம். நாம கேமரா இல்ல, படம் எடுக்கிறவரும் இல்ல. நாம தான் அந்த ஸ்கிரீன், அந்த உணர்வு நிலை.
சரி, அடுத்தது அறிதலே யதார்த்தம், அப்பர்செப்ஷன் is reality. அப்புறம் கர்மா, இதுவும் முக்கியமாப்படுது.
நான் எதை தேடுறனோ அதுவாவே நான் இருக்கேங்கிற அந்த நேரடி உணர்தல், அந்த உள்ளுணர்வு தான் தேடலோட முடிவு. அதுதான் யதார்த்தம். அதனாலதான் மகாராஜ் புரிதல் மட்டும்தான் முக்கியம்னு சொல்றாரு. அந்த புரிதல் ஆழமா வந்துட்டா அதுக்கப்புறம் செய்யற செயல்கள்லாம் அகந்தையோட உந்துதல்ல வராது, தானா நடக்கும், முழுமையோட ஒரு பகுதியா.
இதுக்கு கோல்ஃப், தற்காப்பு கலை உதாரணம் சொல்றாரே.
ஆமா, ஒரு நல்ல கோல்ஃப் பிளேயரோ மார்ஷியல் ஆர்ட்ஸ் மாஸ்டரோ நல்லா பழகிட்டா விளையாடும் போது இப்படி அடிக்கணும்னு யோசிக்க மாட்டாங்க. செயல் தானா நடக்கும். அப்பதான் பெஸ்டா வரும். அது மாதிரி தான் இதுவும்.
விருப்பம், கர்ம பத்தி என்ன சொல்றாரு?
விருப்பம் அதுவும் நானுங்கிற தனிநபர் இருக்காரு, அவருக்கு எதிர்காலத்துல ஏதோ வேணும்னு நினைக்கிற அகந்தையிலிருந்து தான் வருது. அது ஒரு எண்ண ஓட்டம்னு புரிஞ்சுகிட்டா போதும். கர்மா பத்தியும் அதேதான். நான் ஒரு ஆள் இருக்கிறதா நம்புறதுனால தான் நான் செஞ்சேன் எனக்கு பலன்னு கர்மா கான்செப்ட் வருது. ஆனா உண்மையில நிகழ்வுக காரணக்காரிய விதிப்படி நடக்குதே தவிர தனி ஆளோட விருப்ப வெறுப்புக்காக இல்ல.
அப்போ கர்மாங்கிறதே ஒரு கான்செப்டா?
தனிப்பட்ட நபருக்கு கர்மாங்கிறது ஒரு கான்செப்ட். ஆனா பிரபஞ்ச அளவுல காரண காரியம் இருக்கு, செயல் விளைவு இருக்கு. அது வேற.
சரி, கடவுள், மதம், சரணாகதி இத பத்தி என்ன பார்வை?
பொதுவா நாம பாக்குற மதங்கள், சடங்குகள், சின்னங்கள்ல கவனம் செலுத்தி அதோட உண்மையான அடிநாதத்தை, அந்த அனுபவ உண்மையை மிஸ் பண்ணிடுதுன்னு சொல்றாரு. உண்மையான அடிப்படைங்கிறது எந்த வார்த்தைக்கும் அப்பாற்பட்டது. அந்த சூஃபி கதை மாதிரி நான் அந்த ஒன்றும் இல்லாதது, ஐ ஆம் தட் நத்திங்னஸ்ங்கிற உணர்வு நிலை.
சரணாகதி, சரண்டர், அது பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம் ரெண்டுக்கும் பொதுவானதா?
ஆமா, சரணாகதிங்கிறது நான் செய்றேன், எனக்கு வேணுங்கிற அந்த தனிப்பட்ட அகந்தைய விட்டுடுறது தான். எல்லா அவ செயல், உன் விருப்பப்படியே நடக்கட்டும், தை will be done அப்படின்னு முழுசா ஏத்துக்கிறது. இது கடவுள்கிட்ட சரணடைகிற பக்தி மார்க்கத்துக்கும் நான் யாருன்னு விசாரிச்சு அகந்தைய கரைக்கிற ஞான மார்க்கத்துக்கும் பொதுவான ஒரு இடம்னு பாஸ்கர் சொல்றாரு.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இப்போ எல்லாரும் பயப்படுற ஒரு விஷயம், மரணம். இத பத்தி என்ன சொல்றாங்க?
ஆமா, மரண பயம் ஏன் வருதுன்னா இந்த நிலையற்ற உடம்பையும் மனசையும் நான் நிரந்தரமா நினைச்சுக்கிறதுனாலதான். உண்மையில மரணம்ங்கிறது இந்த உடல்ங்கிற கருவி வேலை செய்யறது நிறுத்துறது, அவ்வளவுதான். அதுல ஏங்கிட்டு இருந்த உணர்வு நிலை எங்கிருந்து வந்துச்சோ அந்த பிரபஞ்ச உணர்வு நிலையோட மறுபடி கலந்துடுது. அழிய போறதுன்னு பயப்படுறது தனிப்பட்ட நாங்கிற அகந்தை தான், உண்மையான இருப்புணர்வு இல்ல.
அப்போ செத்ததுக்கு அப்புறம் நான் எங்க போவேன்? இந்த கேள்விக்கு அர்த்தம் இல்லையா?
மகாராஜ் பார்வையில இல்ல. ஏன்னா நான் ஒரு தனி நபர், இந்த கால இடத்துக்குள்ள பயணம் பண்ற ஒருத்தர் இருந்தாதானே அவர் செத்ததுக்கு அப்புறம் எங்கேயோ போக முடியும். நம்ம பொறக்கறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ, அதாவது தனி அடையாளம் இல்லாத அந்த தூய உணர்வு நிலையில அங்கேயே திரும்பி போறோம்.
வாழ்க்கை மரணங்கிறத ஒரு கனவு மாதிரி பார்த்தா பயம் போயிடும்னு சொல்றாரா?
ஆமா, மரணம் நடக்க போகுதுங்கிறது உண்மை. அத பத்தி கற்பனை பண்ணி பயப்படுறத நிறுத்துறது தான் வழி.
சரி, கடைசியா இந்த புத்தகத்தோட ஒரு ஹைலைட், செயல் வழி கற்றல், ஆக்ஷன் லேர்னிங். பாஸ்கரோட சொந்த அனுபவங்கள். இது வெறும் தியரி இல்லாம இது எப்படி வாழ்க்கையில உதவுதுன்னு காட்டுது இல்லையா?
ஆமா ஆமா, இது ரொம்ப பயனுள்ள பகுதி. அவரோட ஸ்கூல் அனுபவம், காலேஜ்ல எக்ஸாம்ல விதிவிலக்கு கிடைச்சது, பேங்க்ல வேலை பார்த்தது, அப்புறம் விளம்பரத்துறையில ஜெயிச்சது, கடன் கொடுத்த ஒருத்தரோட பிரச்சனை, அப்புறம் முக்கியமா மகாராஜா சந்திச்சது, தனக்கிருந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கு இது மூலமா தீர்வு கண்டதுன்னு நிறைய சொல்றாரு.
இந்த அனுபவங்கள் மூலமா அவர் என்ன சொல்ல வராரு?
முக்கியமா வாழ்க்கைய நாம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது ஒரு கனவு மாதிரி நடந்துன்னு இருக்கு. அதை ஏத்துக்கிட்டு அதோட போக்குல வாழணும். நாம வாழல, வாழ்விக்கப்படுறோங்கிற புரிதல் வரணும். அந்த செயல்படாமை, நான் வொலிஷன் கொள்கையோட உச்சக்கட்ட புரிதல் அதுதான். நடக்கிறதெல்லாம் இறைவன் சித்தம்னு ஏத்துக்கிட்டு பற்று இல்லாம ஆனா சந்தோஷமா வாழ்றது.
டாக்டர் ஷெல்டனோட மனித வகைப்பாட்டை கீதையோட பாதைகளோட ஒப்பிடுறதும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ஆமா, மனுஷங்களோட உடல் அமைப்பு, மனப்பான்மையே எண்டோமார்ஃப், மெசோமார்ஃப், எக்டோமார்ஃப வச்சு சொல்ற ஷெல்டன் தியரிய கீதையில வர்ற பக்தி, கர்ம, ஞான மார்க்கங்களோட பொருத்தி பாக்குறாரு. ஒவ்வொருத்தரோட இயல்புக்கு ஏத்த மாதிரி பாதை அமையலான்னு ஒரு குறிப்பு இருக்கு அதுல.
ஆக இந்த முழு புத்தகத்தையும் நாம் அலசுனதுல முக்கியமா தெரிய வர்றது என்னன்னா, நாம இந்த சின்ன உடல் மனசுன்னு நினைக்கிற தனிநபர் இல்ல, நாம எல்லையில்லாத காலமற்ற உணர்வு நிலைதான் நம்மோட உண்மையான இயல்புன்னு நிசர்கதத்த மகாராஜாவோட போதனைகள் மூலியமா பாஸ்கர் ஆணித்தரமா சொல்றாரு.
கரெக்டா சொன்னீங்க. இந்த புரிதல் ஆழமாக ஆக நம்மளோட துக்கம், பயம், செயல்களோட பலன்கள் மேல இருக்கிற பற்று இதெல்லாம் தானா குறைய வாய்ப்பு இருக்கு. செயல்கள் அகந்தையோட ஊந்துதலா இல்லாம பிரபஞ்சத்தோட ஒரு இயல்பான வெளிப்பாடா மாறும்.
இது உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்க வைக்கலாம். நீங்க உங்க வாழ்க்கைய வாழ்றீங்களா, இல்ல வாழ்க்கை உங்க மூலியமா வாழ்விக்கப்படுதா? இந்த பார்வை மாறினா உங்க அனுபவம் எப்படி மாறணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இதுல இன்னும் ஆழமா போகணும்னு நினைக்கிறவங்க நிசர்கதத்த மகாராஜாவோட மூல நூலான நான் அது, ஐ ஆம் தட் அல்லது பாஸ்கரோட மத்த புத்தகங்களையும் படிக்கலாம்.
இறுதியா ஒரு சிந்தனை. ஒரு செயலை செய்யற தனிப்பட்ட நான்னு யாருமே இல்லைன்னா அப்புறம் பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி அல்லது வாழ்க்கையோட நோக்கம், பர்பஸ், இதோட அர்த்தம் தான் என்ன? யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அடுத்த முறை வேறொரு ஆழமான அலசலோட சந்திப்போம்.